அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கு சந்திக்கிறோம் நூறு நாள் நூறு கேள்விகள். ஓகே தம்பி, இரண்டாயிரத்தி பத்தொன்பது பதினைந்தாவது M C Q கேள்வி. பின்வருவற்றுள் எந்த வாயு அமிலமழையை தோற்றுவிக்கும் என்று சொல்லி கேட்டு இல்ல தந்திர தம்பி ஓ த்ரீ ஓசோன், அதே நேரம் எஸ் ஓ டூ, அதே நேரம் சி ஹெச் ஃபோர் அதாவது மெத்தேன், அதே நேரம் கார்பன் மோனாக்சைடு, அதே நேரம் என் ஹெச் த்ரீ. சிம்பிளா சொன்னா தம்பி எஸ் ஓ டூ தான் என்ன செய்யும்? அமிலமழையை தோற்றுவிக்கும். தம்பி சிம்பிளா நாம பாக்குறோம் எஸ் ஓ டூ சொல்லி சொல்றது எவ்வாறு அமிலமழையை தோற்றுவிக்கும்? தம்பி ஃபர்ஸ்ட் எடுத்தால் சல்பர், அதாவது எஸ். இந்த சல்பர் என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னா ஆக்சிஜனோட சேர்ந்து ஓ டூ, ஆக்சிஜனோட சேர்ந்து யாரை உருவாக்கும்? எஸ் ஓ டூவை உருவாக்கும். இவ்வாறு உருவான சல்பர் டை ஆக்சைடு என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னா எஸ் ஓ டூ என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னா தம்பி ஆக்சிஜனோட சேர்ந்து எஸ் ஓ த்ரீயை உருவாக்கும். தாக்கத்தை என்ன சமப்படுத்தல, எஸ் ஓ த்ரீயை உருவாக்கும். தாக்கம் சமப்படுத்தப்பட்டனா என்ன செய்யணும் தம்பி? இந்த இடத்துல ஓ டூ, சோ முன்னால ஒரு இரண்டை போட்டு இங்க ஒரு இரண்டு போட்டா தாக்கம் சமம். இப்ப தம்பி எஸ் ஓ த்ரீ இருக்கிறதானே, ஒரு எஸ் ஓ த்ரீ அடிக்கிறேன். இந்த எஸ் ஓ த்ரீ என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னா தம்பி மழை பொழியும் போது மழை நீரான ஹெச் டூ ஓவோடு சேர்ந்து யாரை தோற்றுவிக்கும்? H two S O ஃபோவை தோற்றுவிக்கும். எனவே சல்போரிக் அமில மழையாக பொழியும். ஐடியா விளங்குறது? இது பொழிந்தா என்ன பிரச்சனை? மண் அமிலத்தன்மை அடையும், தாவரங்களுக்கு பிரச்சனை. இந்த நீர் போய் ஆற்றுல சேர்ந்தா தம்பி என்ன பிரச்சனை? ஆற்றில் வாழக்கூடிய நீர்வாழ் அங்கிகளுக்கு பிரச்சனை. மனிதன் தோல்ல பட்டா சொரியும், மனுஷனுக்கு பிரச்சனை. நீரின் பிஹெச் என்ன செய்யும்? குறைவடையும். அதனால நீர்வாழ் அங்கிகளுக்கு பிரச்சனை. தம்பி கட்டிடங்கள்ல விழுற நேரம், அதே நேரம் பாலங்களுக்கு மேல விழுற நேரம் என்ன செய்யும்? அவற்றின் ஆயுட்காலம் குறைவடையும். தம்பி ஆன்சர் எடுத்தோம்னு சொல்லி சொன்னா எத்தனாவது ஆன்சர்? இரண்டாவது ஆன்சர் சல்பர் டை ஆக்சைடு. சோ யாரு தம்பி உருவாக்குற அமிலமலைய? Sulphur dioxide. வேற யாரு உருவாக்குற? நைட்ரஜன் ஆக்சைட்ஸ், அதாவது என் ஓ டூ என்ன செய்யும் தம்பி? என் ஓ டூ என்ன செய்யும்? ஹெச் டூ ஓவோடு சேர்ந்து H N O three ஆக பொழியும். அதுவும் அமிலமழை தான், நைட்ரிக் அமிலமழை. எனவே இங்க தாக்கம் செலுத்துற வாயு எனது எஸ் ஓ டூ, ரெண்டாவது ஆன்சர். இன்னும் ஒரு வாயு மிகுது என்ன? என் ஓ டூ. ரெண்டும் ஐடியா கிளியர்? ஓகே தம்பி, இன்னும் ஒரு கேள்வியை சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.